ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் கோவை கிளை சங்கம் சார்பாக 22.02.2024 வியாழக்கிழமை அன்று கோவை குனியமுத்தூர் அன்னதான கூடம், குனியமுத்தூர் ஆதிசக்தி நகர், செல்வபுரம் கல்லாமேடு பகுதிகள் மற்றும் உக்கடம் கெம்பட்டி காலனி ஆகிய பகுதிகளில் சுமார் 1000 நபர்களுக்கு சித்தர்களை பூஜித்த அன்னதான அருட்பிரசாதம் குருநாதர் arumuga aranga maha தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் சிறப்பாக வழங்கப்பட்டது. இன்றைய உபயதாரர் திரு பரமேஸ்வரன், RS புரம், கோவை அவர்கள் தங்களது பிறந்த நாளை முன்னிட்டு அன்னதானத்திற்கு உபயம் செய்துள்ளார்கள். இந்த புண்ணிய தருமத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். நன்றி, வணக்கம்.